ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் கிறிஸ்மஸ் plum cake order எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாமா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 kg batter வந்து நான் ரெடி பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். இன்னொரு 2 kgக்கு வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் மிக்சியில் ஒரு 8 எக்கும் ஒரு 2 கப்பு சுகரும் நான் ஆட் பண்ணிவிட்டு அதை பீட் பண்ண வச்சுட்டேன். அது வந்து பீட் பண்ணுற கேப்பில் நம்ம இந்த பக்கம் மைதா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 கப் மைதாவும் 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும், அப்புறமா பார்த்திங்கன்னா கிராம்பு பொடிச்சது ஒரு 1/2 டீஸ்பூனும், ஒரு பட்டை பொடி ஒரு 1/2 டீஸ்பூனும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிஞ்சர் பொடி ஆட் பண்ணலை, என்கிட்ட இல்லாதனால நான் ஆட் பண்ணல. கண்டிப்பாக நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து எக்கும் சுகரும் நல்லா பீட் ஆனதுக்கப்புறமா நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நான் ஒரு 1.5 கப்பு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து 2 kg பேட்டருக்கான பேட்டர் தான் இது. 1.5 கப்பு ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து நான் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து அப்போ ட்ரை கிரேப்ஸ் பிளாக் இல்லாதனால நான் அதை ஆட் பண்ணலை. நீங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து நான் தனியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக்கு ஃபுல்லாமே சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சுருக்க ஃப்ரூட்டும் ட்ரை இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். plum கேக்கோட பேட்ரு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்லோவாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் வந்து ஃப்ளாரும் அப்புறமா ஃப்ரூட் சோக் பண்ணதும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக அந்த மைதா கூடயே வந்து கேஷ்யூ நட் போட்டு நான் அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படியே ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரமல் கலர் நான் ஆட் பண்ணியிருந்தேன். வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு, அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஃப்ளார் வந்து கடைசியாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஃப்ளார் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடியிலலாம் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/2 கேஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் தான் வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோக்கு பிடிக்கிற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு இதுவும் பேக் அண்ட் சர்வ் மோல்டும் வாங்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு மார்னிங் இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஏன்னா ஹோம் பேக்கர்ஸோட மெயின் டைமே பார்த்திங்கன்னா நைட்டு தான்.
அப்படி தான் இருந்துச்சு எனக்கும்.
நைட் ஒர்க் பண்ணுறவங்க தான் நிறைய இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
நீங்களும் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதோட ஒர்க்கு எப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
நீங்களும் அப்படி தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறத.
சரி வாங்க இப்போ plum கேக்கோட டெக்ஸ்சரை பார்க்கலாம். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக தான் இருக்கும். plum கேக்கோட டெக்ஸ்சரே அப்படி தான். உங்களுக்கு சாப்பிடும்போது வந்து ரொம்ப சூப்பராக அந்த ஃப்ரூட்ஸு நட்ஸ்லாம் நம்ம கடிக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்களா ரொம்ப சூப்பராக இருக்கும், மாய்ஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Hi friends, last வீடியோவில் பார்த்த plum கேக்கோட பேக்கிங் வீடியோ தான் இது.
Thanks for வாட்சிங்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க பாக்ஸில் நான் வந்து போட்டு பேக் பண்ணிட்டேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜியில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலே பேக் பண்ணி எடுத்தனால நம்ம அப்படியே பொக்கே ஷீட் வச்சு கவர் பண்ணிவிட்டு ரிப்பன் கட்டிட்டு ஒரு க்யூட்டான கிறிஸ்மஸ் தாத்தாவும் வச்சு நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தாச்சு. 1 kg இதை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ரவுண்ட் பேஸ் இருக்கு இல்லையா, அதை கேக் பேஸும் வச்சுட்டு அதையும் அந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுத்துட்டேன். Thanks for வாட்சிங்.